மிக மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. இதுவரை இல்லாத ஒரு வெப்பநிலை அப்படிங்கிறது இன்று முதல் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் வெளியே போகாதீங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை உங்களுக்காக நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு ரொம்பவே கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீசக்கூடும். வெயில் தானே பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக மட்டும் நினைக்காதீங்க. இந்த ஐந்து நாட்களும் பகல் நேரங்களில் அதனுடைய வெப்பநிலைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக உள் மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை எடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது நாற்பது டிகிரி செல்சியஸ். ஏன்னா நம்ம வந்து குறைஞ்சதே நம்ம நாற்பது டிகிரி செல்சியஸ் சொல்கிறோம். கண்டிப்பாக அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த சேலம், கரூர், நாமக்கல் போன்ற பகுதியில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதிகபட்சமாக நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் கூட போகலாம் இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில். பொதுவாக இந்த மே மாதத்தில் தான் நமக்கு வந்து நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டுலாம் அதிகபட்சமாக பார்த்த காலம் போய் மார்ச் ஏப்ரல் மாதங்களிலேயே இப்படிப்பட்ட வெப்பநிலை அப்படிங்கிறது பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏப்ரல் மாதங்கள் ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைன்னு தான் சொல்லணும். இந்த ஆரம்பமே உங்களுக்கு வெப்பநிலைங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. அதற்காக இந்த வருஷம் ஃபுல்லாகவே நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்குங்கிறது கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை வாய்ப்பு காத்திருக்கு. எந்த அளவிற்கு வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவும் தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறத ஒன்று ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வெயிலுடைய தாக்கத்துக்கு எல்லாமே முடிவு கட்டியாயிரும். ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு தீவிரமான மழை பொழிவு இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடும். குறிப்பாக கர்நாடகா, கேரளாவில் மட்டும்தான் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுலாம் கிடையாது. இந்த வருஷம் நமக்கு மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் மிகச்சிறப்பான மழை பொழிவு காத்து கொண்டு இருக்கு. இதில் எந்த நேரத்தில் வெளியே செல்லக்கூடாது அப்படின்னா பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை தயவு செய்து வெளியே போகாதீங்க. அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்காக தான் உங்களுக்கு நேரம் முதற்கொண்டு குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம், எந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு உள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் ரொம்ப கடுமையான தீவிரமான வெப்பம் இருக்கும். சென்னை முதற்கொண்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான வெப்ப அலை வீச தொடங்கும். டெல்டா மாவட்டங்களிலும் மேலும் வெப்பநிலைங்கிறது தீவிரமடையும். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் மிதமான மழை கிடைக்கும். இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சியில் ஏதோ லேசான மழை பொழிவு. சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் பகுதியாக ஒரு லேசான மழை மட்டும் ஏதேனும் சில இடங்களில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.